இது பைத்தியமா தெரியுது. நிறைய பேருக்கு இப்ப அப்படிதான் இருக்குது இல்லையா? சிலுவையை பற்றிய உபதேசமே அவங்களுக்கு பைத்தியமா இருக்குது. அவங்க என்ன இது பைத்தியக்கார கூட்டம்? சிலர் சொல்றாங்க இது பார் moolikkottam, பார் எதுவுமே போடல, வெறும் வெள்ளையும் சொல்லையுமா, எதுவும் ஒரு நகை இல்லை, ஒன்றும் இல்லை, moolikkottam அப்படின்றான். சிலர் சொல்றாங்க பாவாடை, என்னவா பாவாடை. சிலர் அல்லேலூயா கூட்டம் அப்படிங்கிறான். என்ன என்ன பைத்தியமா தெரியுது அவங்களுக்கு? ஏன் பைத்தியக்காரன் போல கத்துறானுங்க. ஒருத்தன் பேசுறான், ஆயிரம் பேர் உட்காந்து ரெண்டு மணி நேரம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன அப்படி இருக்குது அந்த பைபிள்ல? என்ன தான் கேட்கறதுக்கு இருக்குது? கெட்டு போறவங்களுக்கு பைத்தியமா இருக்குது. அவன் கெட்டு போறான், அவனுடைய ஆத்துமாவை நஷ்டப்படுத்துகிறான், அவன் அறியாமையில இருக்கிறான். அவன் எந்த அளவுக்கு இதை பைத்தியம் நினைக்கிறானோ அந்த அளவுக்கு அவன் விசுவாசிக்காம போக போறான். அவனுடைய வாழ்க்கையில கடவுள் வரப்போகிறது இல்லை, அவனுடைய உள்ளத்துல வரப்போகிறது இல்லை, அவனுடைய நித்திய வாழ்வை குறித்து எந்த நம்பிக்கையும் அவனுக்கு இல்லை. அவன் நித்திய அழிவுக்குள்ள போக போகிறான். அவனுக்கு அது பைத்தியமா தருதுன்றாரு. ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது. Praise the Lord. சிலுவையை பற்றிய உபதேசம் நமக்கு தேவ பலனை தருகிறதுன்னு வேதம் சொல்லுகிறது. ரெண்டு கொரிந்தியர்ல வாசிச்சு பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, தேவனுடைய பலத்தினாலே கிறிஸ்துவுக்கு விரோதமாக எழும்புகிற எந்த எண்ணத்தையும் கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்துறோன்றார். அரண்களை நிர்மூலமாக்குகிறோம். எதனால? தேவனுடைய பலத்தினாலே. தேவையற்ற எண்ணங்கள், தேவையற்ற சிந்தைகள், தேவையற்ற யோசனைகளை கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படிய சிறைப்படுத்த முடிகிறது. தேவ பலன் நமக்கு அதையெல்லாம் கொடுக்குது. இந்த பலன் எங்கிருந்து வருது? சிலுவையை பற்றிய உபதேசம். இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன்ல, சிலுவையில் அடிக்கப்பட்ட கிறிஸ்துவை தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இந்த சிலுவை கிறிஸ்துவை குறித்த தேவனுடைய நோக்கம், அதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். இதை கேட்கும் போது ஒரு பலன் உண்டாகுது பாருங்க. அது எல்லாவற்றையும் மேற்கொள்ள நமக்கு உதவி செய்கிறது. இப்ப இந்த வசனத்தை நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்கன்னா நீங்க ரட்சிக்கப்படுகிற கூட்டத்துல இருக்கிறீங்க. நீங்க கெட்டு போகிற கூட்டத்துல இருந்திருந்தா இது என்ன இவன் பேசுறது நம்ம ஏன் கேட்கணும்னு போயிருப்பீங்க இல்லையா? இந்த வசனத்தோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும். இந்த உபதேசம் நம்மை ரட்சிக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அதனாலதான் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க.